நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நற்பவி அனுனின் இனிமையான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன். அதில் முதலாவதாக மேசராசிக்கு எதுலேயுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் விரய சனி அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு வருடங்களாக இருக்குது. கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விரய சனி அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ விரய சனி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரய செலவுகள் அப்படின்ற மாதிரி பொதுவாக அதிகமாக இருந்தாலுமே திருமணம், அதாவது திடீர் திருமணம், திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் எனக்கு திருமணமே ஆகலை சார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போது திடீர்னு ஒரு திருமணத்தம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருப்பாரு. அதாவது விரய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்களாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்க சொல்லுவாங்க பெரியவங்க. அதில் இப்போ உங்களுடைய விரய செலவத்தை வந்து நான் எதில் சார் முதலீடு பண்ணலாம் அப்படின்னா அதிகமான தொகை அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு பண்ணுவது. இல்லை சார் எனக்கு வீடு இல்லை, வீடு கட்டுறதுக்கு தொடங்கலாமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. அந்த மாதிரி விரய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய சனி பகவான் தான் அடுத்து ஒரு இரண்டரை வருடங்களுக்கு வருவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்கிட்ட சுத்தமாக பைசாவே இல்லை, இப்போ நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தொழில் அப்படின்ற மாதிரி போகும் பொழுது, தொழிலில் நீங்கள் இருக்கும் பொழுது, வேலையில் இருக்கும் பொழுது அந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடமாற்றத்தையோ வேலையில் ஒரு மாற்றத்தையோ இல்லை திடீர் ஒரு யோகத்தையோ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவார் இந்த சனி பகவான். அது எந்த மாதிரி யோகம் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுது விரய சனி, அந்த சனி பகவானுடைய பார்வை என்று சொல்லக்கூடிய கெடுதல் பார்வையாக இருந்தாலுமே ஒருவேளை ஜனன ஜாதகத்தில் சனி பகவானுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் சுப கிரகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார ரீதியான பண வரவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த ரெண்டரை வருஷம் இருக்கும். அல்லது சனி பகவானுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் சூரியன் தொடர்பு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகளால் ஒரு மனப்பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலுமே இது நாள் வரைக்கும் சார் எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னீங்கன்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய வேலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். தொழில் முறையில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்வதற்கும் குரு அந்த இடத்துல தொடர்பு இருக்கார், சனிக்கு குருவோட தொடர்பு இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றத்தையும் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண்ண வைப்பார். அதனால் ஒரு வளர்ச்சி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பல்லுக்காக வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணுறது இல்லை அப்படின்னா சொத்தப்பல் அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இப்போ இருக்கும். இரவு நேர பயணங்கள், இரவு நேரத்தில் செய்யக்கூடிய வேலைகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழிலில் ஏற்கனவே நான் செஞ்சிகிட்டு இருக்கேன் அப்படின்னா தொழிலில் ஒரு பயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவார். இந்த தொழில் சரியாக போகுமா போகாதா அப்படின்ற ஒரு பயத்தை கொடுத்துருவார். ஒருவேளை சுபருடைய தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொழிலில் ஒரு வளர்ச்சி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சார் அந்த சுபர்களோட தொடர்பு இல்லை சார், இப்போ என்னுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் செய்கிறவர்களுக்கு அப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய பில்டிங் ஓனர் நீங்கள் இந்த இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நெருக்கடி தரக்கூடிய ஒரு காலகட்டமோ, இல்லை வாடகை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனியில் நடக்குங்க. சார் ஏழரை சனியில் தான் வெளிநாடு போகலான்னு சொல்லாங்க. இப்போ நான் போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலுமே இந்த ஏழரை சனி காலகட்டத்தில், விரைய சனி காலகட்டத்தில் வெளிநாடு செல்லும் பொழுது முதல் ஒன்றரை வருடங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு திருப்தி இல்லாத ஒரு வேலையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே இரண்டாவது தொழில் அப்படின்ற மாதிரி இப்போ நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க தொழிலில் லாபத்தை கொடுக்காம புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழிலில் இரண்டாவது தொழில்னு சொல்லுவாங்க. அப்போ இரண்டாவது தொழில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே லாபம் வந்து பார்த்திங்கன்னா வரவுக்கும் செலவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக போயிடும் ஒரு சில ஜாதகருக்கு அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. பொதுவாகவே இந்த மேசராசிக்காரர்களுக்கு பயணங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும், பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரும்பு சம்பந்தமான பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு நான் வருமானம் அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இருக்கும். உங்களுக்கு சனி பகவான் விரய சனியாக வர்றதும் அது வந்து உடல் உறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தை குறிக்கக்கூடியது. அப்போ கால் பாதத்தில் எரிச்சலோ இல்லை கால் சம்பந்தமான வலியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சிலருக்கு சுபர்களுடைய தொடர்பு அப்படின்னு இருக்கும் பொழுது கண்டிப்பாக பதவி உயர்வோ இல்லை ப்ரொமோஷனோ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே நேரத்தில் அங்கே பகை கிரகங்கள் மேசராசிக்கு சனி பகவானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகை கிரகங்கள் அங்கே தொடர்பில் இப்போ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் சனிக்கு பகை கிரகங்கள் அவர் நிற்கக்கூடிய ஸ்தானத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்ததாங்க அப்படின்னா கண்டிப்பாக சார் எனக்கு அடுத்த மாதம் பதவி உயர்வு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போது அதில் ஒரு பிரேக் அப்படின்ற மாதிரி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, ப்ரொமோஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடை அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அப்போது சுபர்களுடைய தொடர்பு இருக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ கண்டிப்பாக உண்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எடுத்துக்கலாங்க. சனி பகவான் மேலும் என்ன சார் ஒரு பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னா உங்களுடைய தந்தை வழி உறவுகளோ இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் மூலமாகவோ சில பல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அப்போ அவங்கள அனுசரித்து போவது மிக நல்லது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. உங்களுடைய நெருங்கிய ஒரு நண்பருக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மருத்துவமனை ஏறி இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் கொடுக்குறாரு. சார் இதுக்கெல்லாம் என்ன சார் பரிகாரம்? அப்போது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு தடையை கொடுக்க, அந்த தடையை நிவர்த்தி பண்ணுவதற்கும், திருமணம் தடை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கக்கூடியவர்களுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும், தீராத நோய் இருக்கக்கூடியவர்களுக்கும், அப்போது அதிகமாக இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏழரை சனியிலிருந்து விடுபடுவதற்கு ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சனிக்கிழமையில் வழக்கம் போல் எல்லாரும் சொல்ல வரதான், சனிக்கிழமையில் காகத்திற்கு எள் சாதம் கலந்து வைத்துட்டு நாம் அதுக்கப்புறம் உணவு அப்படின்ற மாதிரி சாப்பிடலாம். அதே போல் சனிக்கிழமை நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் வழிபடுவது வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பானதாக இருக்கும். இதை தாண்டி என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா நம்ம சேலம் ராஜ கணபதி வழிபாடு செய்வதன் மூலம் இந்த தடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விலகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராஜ கணபதியுடன் அருளால் உண்டு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சார் அப்படின்னா அவர் கிட்டத்தட்ட எல்லா நாளுமே முந்நூற்றி அறுபத்தைந்து நாளுமே ராஜ அலங்காரத்தோடையே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு தரிசனம் கொடுக்குறாரு. அதனால் கணபதியை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ராஜ கணபதியை வந்து பார்த்திங்கன்னா வழிபடும் பொழுது சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பிப்பதற்கு கணபதியை வந்து ராஜ கணபதியை வழிபடும் போது மிக சிறப்பானதாக இந்த ஏழரை சனியில் விரய சனி அப்படின்ற மாதிரி கடந்து போக அதிக வாய்ப்பு உள்ளது.